வணக்கம். ஊடக களத்தினுடைய இன்னொரு தண்டோரா நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி. வழக்கம் போல் உங்களுடைய ஆதரவை எனக்கு கொடுத்து என்னை மோட்டிவேட் பண்ணுமாறு வேண்டுகிறேன். இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோன்னா, பெரும்பான்மைவாதத்திற்கு வளைந்து கொடுக்கும் உச்சநீதிமன்றம் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம பேச போகிறோம். சமீப காலங்களில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்களுடைய இன்டர்வியூ மற்றும் அவருடைய வெளியில் அவர் பேசக்கூடிய பேச்சுக்களை கேட்க நேர்ந்தது. அதுலேருந்து எனக்கு வந்து ஒரு கான்ட்ராஸ்டாக ஒரு இதை ஃபீல் பண்ணேன். ஒரு நல்ல ஒரு பேச்சாளராக பேசுகிறார், நல்ல ஒரு வாதத்திறமை உள்ள ஒரு டிபேட்டர் மாதிரி ரொம்ப அழகாக வெளியிலலாம் பேசுகிறார். இப்போ ஈவன் வெளிநாட்டு பல்கலைக்கழகத்தில் ஒன்றில் பேசும்போது கூட அவருடைய டிபேட்டிங் கெப்பாசிட்டி அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நளினமாக பதில் சொல்கிறது, ஒரு நல்ல பேச்சாளர் போல் பேசி கொண்டிருந்தார். மற்றும் இப்போ பேட்டிகளில் கூட நான் பார்த்தேன், 2-3 பேட்டிகளில் அந்த மாதிரி தான் நல்ல பேச்சாளராக இருக்கார். ஆனால் அவர் அப்பாயிண்ட் பண்ணப்பட்டது வந்து நல்ல தலைமை நீதிபதியாக இருக்கிறதுக்கு தானே ஒழிய நல்ல பேச்சாளராக இருக்கிறதுக்கு இல்லை. அவர்கிட்டேருந்து இந்தியா வந்து ஒரு நீதிபதியை தான் எதிர்பார்க்கறத ஒழிய நல்ல பேச்சாளர் இல்லை அப்படிங்கிற ஒரு எனக்கு தாட்டு தான் வந்துச்சு. இப்போ அவருடைய தீர்ப்புகளுக்கு வந்து கற்பிதம் தெரிவிக்கக்கூடாத ஒழிய அவர் தீர்ப்பு என்பது நாம் எல்லாருமே விமர்சிக்கலாம். இந்திய ஒவ்வொரு குடிமகனுக்குமே வந்து தீர்ப்புகளை விமர்சிக்கிறதுக்கான ஃபண்டமெண்டல் ரைட் இருக்குது. நம்ம அதனால் அவருடைய தீர்ப்புக்கு கற்பிதம் தெரிவிக்கலை, அவருடைய தீர்ப்பை தான் விமர்சிக்கிறோம். அப்படி பார்க்கும்போது அவர் அமர்ந்த எல்லா பெஞ்சிலையுமே பார்த்திங்கன்னா, அயோத்தியா பெஞ்ச் அந்த 5 பேர் உள்ள பெஞ்சிலையாக இருக்கட்டும், இல்லை வந்து ஆர்டிகிள் 370 அப்ரகேட் பண்ண அந்த பெஞ்சிலையாக இருக்கட்டும், அப்புறம் சேம் செக்ஸ் மேரேஜ் அது சம்மந்தமான ஒரு பெஞ்சில் அவர் உட்காந்ததாக இருக்கட்டும், இது எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா நமக்கு அவரை வந்து தப்பு சொல்லலை. அவர் தலைமை நீதிபதிங்கிறதால அவர் அந்த பொசிஷனில் வச்சு நம்ம இந்த விமர்சனத்தை முன் வைக்கிறோம். இந்த எல்லா தீர்ப்புகளுமே சமீபகால தீர்ப்புகள் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு பெரும்பான்மைவாதத்திற்கு அங்கீகாரம் கொடுக்குற மாதிரி தான் இந்த தீர்ப்புகள்லாம் அமைதுங்கிறது வந்து உண்மையிலே இந்த ஜனநாயகத்துக்கு ஒரு நல்ல அறிகுறியாக தென்படலை.
அரசியலமைப்பு சட்டத்துக்குமே இது வந்து ஒரு நல்ல அறிகுறியாக தென்படுற மாதிரி தெரியல. இதே போக்கு இருந்தால் மக்கள் வந்து ஒரு சாமானியனுக்கு வந்து எல்லா ஜனநாயகத்தினுடைய எல்லா தூண்களும் வந்து கைவிட்ட பிறகு அவனுக்கு இருக்கிற ஒரே தூண் வந்து இந்த நீதித்துறை தான். பட் இங்கேயும் வந்து இந்த மாதிரி ஒரு பெரும்பான்மை மக்களுக்கான அந்த கருத்தியலை தூக்கி பிடிக்கின்ற, அந்த கருத்தியலுக்கு வளைந்து கொடுக்கின்ற, அந்த கருத்தியலுக்கு ஒத்து போகிற மாதிரியான தீர்ப்புகள் நமக்கு வரும்போது இது வந்து ஒரு மிகவும் ஆபத்தான ஒரு போக்கை தான் குறிக்குது அப்படிங்கிறது தான் நம்ம இதுலேருந்து சொல்லிக்க விரும்புகிறோம். தனிப்பட்ட முறையில் அவரை நம்ம விமர்சனம் பண்ணலை. ஆனால் அவர் ஒரு தலைமை நீதிபதியை அவர் அப்பாயின்ட் பண்ணப்பட்ட போது இந்திய மக்களுக்கு அவர் மேலே நிறைய நம்பிக்கை இருந்தது. அவர் வந்து இந்த ஜனநாயகத்தை தூக்கி பிடிக்கிறதுக்கு, இந்த கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியாவை தூக்கி நிமித்தி பிடிக்கிறதுக்கு வந்து உதவி செய்வார். அதாவது அவர்கிட்ட ஒரு நம்பிக்கை இருந்தது பெரும்பான்மையான மக்களுக்கு. ஆனால் இப்போ வரப்போகிற இந்த நிகழ்வுகளெல்லாம் வச்சு பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நீதித்துறை மேலே இருக்கிற ஒரு நம்பகத்தன்மை நமக்கு தகர்ந்து போகுது. டிஸப்பாயின்மெண்ட் தான் நமக்கு மிஞ்சி நிற்குதுங்கிறது தான் உண்மை. இப்போ இதில் கொஞ்சம் விலாவரியாக பார்த்தோம்னா, இவர் வெளியிலலாம் நல்லா பேசுகிறாரு, அழகாக பேசுகிறாரு, நிறைய கல்லூரிகளில் பேச போகிறாரு, வெளியில் வந்து பொது அமைப்புகளுக்கு இவர் பேசுகிறாரு. அதெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. ஒரு அந்த ஒரேட்டருங்கிறது வந்து அருமையான உரை வீச்சு இருக்குது அவர்கிட்ட. ஒரு நல்ல ஸ்கில்ஃபுல்லாக டிபேட் பண்ணுறாருங்கிறதெல்லாம் வந்து நம்ம ஒத்துக்கிறோம். ஆனால் இந்த நேரத்தில் ஒரு நல்ல பேச்சாளர் நமக்கு தேவைப்படுவதில்லை. உச்ச நீதிமன்றத்துக்கு தலைமை நீதிபதியாக நீதி பரிபாலனம் செய்யக்கூடிய எல்லா மக்களுக்குமான நன்மையை, நம்பிக்கையை, வாக்குறுதிகளை நிறைவேற்றக்கூடிய அந்த மாதிரியான ஒரு தலைமை நீதிபதி தான் நமக்கு வேணுமே ஒழிய ஒரு பேச்சாளரான நீதிபதி நமக்கு வந்து இப்போதைக்கு இந்த நாட்டுக்கு அவசியமில்லை என்பது தான் என்னுடைய தாழ்வான விண்ணப்பம். வந்து இந்தியா அதுக்காக தான் அவர் அப்பாயிண்ட் பண்ணப்பட்டிருக்காரு. இந்தியாவுக்காக தலைமை நீதிபதியாக தான் அப்பாயிண்ட் பண்ணப்பட்டிருக்காரு ஒழிய தலைமை பேச்சாளராக அல்ல என்பது நமது தாழ்மையான விண்ணப்பம். இதில் வந்து ஏன் வந்து நீங்கள் வந்து அவரை கிரிட்டிசைஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லலாம். அவரை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணல, நீதித்துறை வந்து செயல்படுகிற விதத்தை தான் நம்ம பார்க்குறோம். இதில் குறிப்பாக இப்போ அயோத்தி தீர்ப்பில் பார்த்திங்கன்னா, முதல்ல வந்து அந்த நிலம் ப்ராப்பர்ட்டி சம்மந்தமாக ரெண்டாக பிரிக்கப்பட்டாங்க. அதாவது உரிமை கோருகின்ற பாபரி மசூதிக்கு உரிமை கோருகின்ற ஒரு இஸ்லாமிய அமைப்பு மற்றும் குழந்தை ராமுக்கு உரிமை கோருகிற ஒரு அமைப்பு. ஸோ முதல்ல ரெண்டாக பிரிக்கிறாங்க. ரெண்டாக பிரித்து தீர்ப்பு எழுதும்போது, அதாவது அதை இடித்தது தப்புங்கிறாங்க. பாபரி மசீதை வந்து இடித்தது வந்து அது வந்து ஒத்துக்க முடியாத குற்றம்னு 5 பேருமே சொல்கிறாங்க. ஆனால் தீர்ப்பு எழுதும்போது பெரும்பான்மை மக்களுடைய நம்பிக்கையை நாங்கள் வந்து குறைச்சி மதிப்பிட முடியாது, அதாவது majoritarianism, அந்த இதுக்கு வந்து கடைசியாக அந்த தீர்ப்பு அந்த சாய்வாக போயிடுது. அந்த தீர்ப்பு அதாவது பண்ணது தப்பான், இடித்தது தப்பான், அது வந்து மன்னிக்க முடியாத குற்றமா. ஆனால் அதே சமயம் பெரும்பான்மை மக்களுடைய நம்பிக்கையை நாங்கள் குறைத்து மதிப்பிட விரும்பவில்லை. ஸோ நீங்கள் வந்து எவிடன்ஸை வச்சு தீர்ப்பு எழுதணுமா இல்லை நம்பிக்கையை வச்சு தீர்ப்பு எழுதணுமாங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறி அப்போ மக்கள் மத்தியிலையும் பெரிய ஒரு டிசப்பாயின்மெண்ட் ஆச்சு. ஒரு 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 அதாவது எல்லா சமூக மக்களும் ஒற்றுமையாக வாழ்கின்ற ஒரு இடத்துல ஒரு எவிடன்ஸை பின்பற்றாமல் நம்பிக்கையை பின்பற்றி அந்த தீர்ப்பு கொடுத்தும் போதே வந்து நமக்கு வந்து மக்களுக்கு, சாதாரண மக்களுக்கு, அதாவது நீதிமன்றங்கள் மேல் மிகவும் நம்பிக்கை வைத்திருக்கிற மக்களுக்கு இது மிகப்பெரிய பேரிடியாக விழுந்ததுங்கிறது நமக்கு தெரியும். அதே மாதிரி ஆர்டிகிள் 370 வந்து வந்து அந்த அதனுடைய சிறப்பு என்ன, அதனுடைய வரலாற்று உண்மைகள் என்ன, அந்த வரலாற்று ரீதியாக தானே அந்த சிறப்பு அந்தஸ்து வழங்கப்பட்டிருக்கு, அந்த மன்னருக்கு வழங்கப்பட்ட உறுதிமொழி, அந்த மக்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதி, இது எல்லாமே வந்து ஒரு மத்திய அரசாங்கம் நினச்சா அதை மாற்றலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. அப்போ India is a union of states அப்படிங்கிறதுனுடைய அர்த்தமே வந்து அங்கே தகர்ந்து போகுது. அப்போ ஒன்றிய அரசாங்கம் நினச்சா எந்த ஒரு மாநிலத்தையும் ரெண்டாக கூறு போடலாம், ஒன்றை யூனியன் டெரிட்டரியாக மாற்றலாம், ஒன்றை ஸ்டேட்டாக வச்சுருக்கலாம் அப்படிங்கிற அந்த ஆர்கியூமெண்ட்டை சொலிசிட்டர் ஜெனரல் சொன்னாருங்கிறதுக்காகவே அந்த ஆர்கியூமெண்ட்டை வந்து ஒரு நீதிமன்றம் வந்து எடுக்குதுன்னா அப்போ வந்து மக்களுக்கு எங்கே தான் நீதி கிடைக்கும்? பெரும்பான்மைவாதத்துக்கே தான் நாங்கள் வழிவகுப்போம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால், பெரும்பான்மைவாதம் தான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு சொன்னால் இந்த நாட்டில் வாழுகிற சிறுபான்மை மக்களுக்கான நீதி எங்கே கிடைக்கும்? சிறுபான்மை மக்களுடைய சொல் வந்து அரங்கத்தில் ஏறாதா? அதை வந்து அரங்கத்துக்கு கொண்டு போய் சிறுபான்மை மக்களுடைய அந்த வலிகளையும் அந்த வேதனைகளையும் அவர்களுடைய நம்பிக்கைகளையும் தூக்கி பிடிக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு அப்போ இந்தியாவில் எங்கே தான் இருக்குது, அவங்க எங்கே தான் போவாங்க அப்படிங்கிறது தான் வந்து இப்போ நம்ம வந்து இந்த நீதிமன்றங்களை நோக்கி கேட்கக்கூடிய கேள்வியாக இருக்குது. இதுவே வந்து நம்ம இந்த ஆர்குமெண்ட்டை வேறு மாதிரியும் வைக்கலாம். வேறு மாதிரி எப்படி வைக்கிறதுன்னா, இப்போ பெரும்பான்மை மக்களுடைய கருத்துக்கள் மட்டுமே தூக்கி பிடிக்கப்படும் அப்படிங்கும்போது இந்த சிறுபான்மை மக்களுக்கு வந்து வேறு என்ன வழி இருக்குது? இல்லை அவங்க வேறு எதை நாட முடியும்? அவங்களுக்கு வேறு ஏதாவது அமைப்பு இருக்கா? அமைப்பு ரீதியாக அவங்க வந்து தங்களுடைய குறைகளை சொல்கிறதுக்கும் தங்களுக்கான நிவாரணங்களை பெறுவதற்கும் வேறு என்ன அரசியல் ரீதியாக, அரசியல் அமைப்பு ரீதியாக வேறு என்ன இருக்குது? அவங்க வந்து வேறு எங்கே போவாங்க அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ வரப்போகிற எல்லா தீர்ப்புகள்லையும், இப்போ சமீபமாக நடந்த எல்லா தீர்ப்புகள்லையும், இப்போ இதே மாதிரி இந்த ஞானவாபின்னு ஒரு கேஸும் நடந்துக்கிட்டு இருக்குது. அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா ஏறக்குறைய அந்த தீர்ப்பும் வந்துச்சுன்னா இனிமே வந்து பெரும்பான்மை மக்கள் வந்து என்ன நினச்சாலும் வந்து சிறுபான்மை மக்களுக்கான குரல் எடுபடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு திசையை நோக்கி இந்த நீதிமன்றங்கள் செல்வது ஆபத்தான போக்கு. இப்போ உச்ச நீதிமன்றத்திலே இந்த மாதிரியான ஒரு போக்கு நிலவுச்சுன்னா உயர் நீதிமன்றங்கள் என்ன ஆகும்? அதுக்கு கீழே இருக்கிற நீதிமன்றங்கள், கீழமை நீதிமன்றங்கள் என்ன மாதிரியான ஸ்டாண்டை எடுக்கும் அப்படிங்கிறத நினச்சி பார்க்கவே பயமாக இருக்குது. ஆகவே வந்து இந்த நாட்டுக்கு வந்து இப்போது தேவை தலைமை பேச்சாளர் அல்ல, இந்த நாட்டுக்கு நீதி பரிபாலனம் செய்யக்கூடிய தலைமை நீதிபதி தான் நமக்கு வேணும். இது வந்து வரப்போகிற காலங்களில் வந்து நமக்கு இதுக்கு விடிவு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஒரு நீதியை நம்புகிற ஒரு சாதாரண மனிதனாக, ஒரு லே பர்சனாக, ஒரு சட்டத்தை பற்றிய ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை கொண்டிருக்கிற ஒரு சாதா மனிதனாக இந்த கேள்வி எனக்கு எழுது. என்ன மாதிரி நிறைய சிட்டிசன்ஸுக்கு, இந்த இந்தியாவில் உள்ள சிட்டிசன்ஸுக்கு இதே கேள்வி தான் தொக்கி நிற்கிது அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து இங்கே வைக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்குது. ஆகவே இந்த மாதிரியான பெரும்பான்மைவாதத்திற்கு வளைந்து கொடுக்கிற நீதிமன்றம் வந்து எப்படி வந்து எல்லாருக்கும் சமமான தீர்ப்பை வழங்க முடியும்? அல்லது சமத்துவத்தை நோக்கி, நீதிமன்றத்தில் சமத்துவத்தை நோக்கி நம்ம எங்கே நகர முடியும் அப்படிங்கிற கேள்விக்குறிகளோட நம்ம இன்றைய இந்த விவாதத்தை முடித்துக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.